அனைவருக்கும் காலை வணக்கம். நான் குழந்தைகளுக்காண்டி இப்போ ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா குழந்தைகளே, தமிழ் உயிர் எழுத்துக்கள், அதை பற்றி நாம் இப்போ பார்க்க போகிறோம். தமிழில் முதல் எழுத்து ஆ, அம்மா. அடுத்த இரண்டாம் எழுத்து அ, ஆடு. அடுத்த மூன்றாம் எழுத்து இ, இலை. அடுத்த நான்காம் எழுத்து இ, ஈ. அடுத்த ஐந்தாம் எழுத்து உ, உப்பு. அடுத்து ஆறாம் எழுத்து உ, ஊஞ்சல். அடுத்து ஏழாம் எழுத்து ஏ, எலி. அடுத்து எட்டாம் எழுத்து ஏ, ஏணி. அடுத்து ஒன்பதாம் எழுத்து ஐ, ஐந்து. அடுத்து 10ஆம் எழுத்து ஓ, ஒட்டகம். அடுத்து 11ஆம் எழுத்து ஓ, ஓடம். அடுத்து 12ஆம் எழுத்து ஔ, ஔவை. இறுதியாக அக்கு. குழந்தைகளே, நம்ம இப்போ பார்த்தோம்ல, அதோட உயிரெழுத்துக்கள் தான் அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, அக்கு. உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12 எழுத்துக்கள். அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்த்து, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் எக்ஸாம்பிளோட. இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.